அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரின் உக்கிரமான நாட்கள் 612வது நாளை எட்டி இருக்கிறது. இந்த 612வது நாளில் பல நிகழ்வுகள். அதில் நெஞ்சை உலுக்கும் செய்தி என்னவென்று சொன்னால், இஸ்ரேலிய இராணுவமே சில வீடியோக்களை எடுத்து வெளியிடுகிறது. அந்த வீடியோவுக்கு என்ன பதில், என்ன தலைப்பு போட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், a video like no other, why the Israeli army has revealed its own failure. தன்னுடைய தோல்வியை இஸ்ரேலிய இராணுவமே ஏன் தொடர்ந்து சொல்லிக் கொண்டு இருக்கிறது. நான் உங்களுக்கு ஒரு 4 நாட்களாக சொல்கின்ற தகவலில் ஒரு விஷயத்தை தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது என்னவென்று சொன்னால், ஒரு யுத்தம் நடக்கின்ற போது பொதுவாக அந்த நாட்டு மக்கள் அந்த நாட்டோடு அது செய்கின்ற தவறுகளை எல்லாம் கண்டுகொள்ளாமல் எல்லாமே சாதித்து கொண்டு இருப்பதாகத்தான் செய்திகளை சொல்வார்கள். ஆனால் இஸ்ரேலிய எதிர்க்கட்சி தலைவர்கள், இஸ்ரேலிய பத்திரிகைகள், இஸ்ரேலிய இராணுவத்தினர் இவர்கள் எல்லோருமே அந்த இஸ்ரேலுக்கு எதிராகவே செய்திகளை சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். இது அவர்கள் இஸ்ரேலை காப்பாற்றுவதற்கான ஒரு முயற்சி என்று நான் உங்களுக்கு குறிப்பிட்டேன். அதனுடைய உண்மைத்தன்மை நேற்று தான் வெளியே வந்திருக்கிறது. யோகி அஹர்நாத் என்ற அந்த பத்திரிகை, யோடியாத் அஹர்நாத். நான் இந்த பத்திரிகையை பற்றி சொல்லுகின்ற போது இது ஜியோனிசத்தின் தொடக்க காலத்தில் இருந்தே எழுதி வருகிறது, சியோனிசத்தையும் இஸ்ரேலையும் வளர்ப்பதற்காக. அந்த பத்திரிகை நேற்று வெளியிட்ட அந்த அறிக்கையில், ஏன் நமது தோல்வியை நாமே பிரகடனப்படுத்துகிறோம், வீடியோக்களை போடுகிறோம் என்று. சில வீடியோக்கள் நமக்கு அதுதான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சில வீடியோக்களை களத்தில் இஸ்ரேலிய இராணுவமே எடுத்து, not for international consumption, உலக நாடுகளை காட்டுவதில் எடுத்து இஸ்ரேலுடைய அமைச்சர்களுக்கும் நெதன்யாகுவுக்கும் அனுப்புகிறார்கள், பொதுமக்களுக்கும் அனுப்புகிறார்கள். இஸ்ரேலுக்குள்ளால் அது சுழந்து கொண்டு இருக்கு. அந்த வீடியோவுக்கு தான் ஏ வீடியோ லைக் நோ அதர், எங்கெல்லாம் சாவுறாங்கிறத வீடியோ எடுத்து அனுப்புகிறான். இன்னும் ஒரு வீடியோ என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ட்ரோன்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கி, போராளிகள் பதுங்கு குழியிலிருந்து டனல்ஸிலிருந்து வெளியில் வராங்க, ஒரு கூட்டம் இஸ்ரேலிய இராணுவத்தினரை அழிக்கிறார்கள், திரும்ப ரொம்ப சேஃபாக போயிடறாங்க. இந்த யூஸ்வல் ரெட் மார்க்கெல்லாம் இல்லை. பார்த்தா அது வந்து இஸ்ரேலிய இராணுவமே எடுத்த நாங்கள் எப்படி சாவரம் பாருடான்னு காட்டின வீடியோ.
அந்த வீடியோவில் என்ன சொல்லுகிறாங்கன்னு சொன்னால், we may soon reach a point of no return. நாங்கள் எங்கும் திருப்பி வர முடியாத அளவுக்கு வந்து ஒரு நிலைக்கு வந்து விடுவோம். சாவுவதை தவிர வேறு வழி இருக்காது. And the only thing left for us is to pray to our God. எங்களுக்கு இருக்கின்ற ஒரே வழி நாங்கள் எங்களுடைய கடவுளை பிரார்த்தித்து கொண்டு இருக்க வேண்டும். டு கம் டு our, அந்த கடவுள் எங்களுடைய உதவிக்கு வர வேண்டும். அவர் வந்துவிட்டால் நாங்கள் எல்லோரும் மெசையா ஆகி விடுவோம். அதே ஒரு விரக்தியினுடைய பயங்கரமான வெளிப்பாடு. மெசையா கடைசி காலத்தில் வருவார். அவர் வந்தால் இஸ்ரேலி ஸ்டேட், இஸ்ரேலுக்கு ஒரு நாட்டை நிறுவுவார் என்பது இவர்கள் எது ஹெரிடியம் ஜூஸ்ன்னு சொல்லக்கூடிய பழமைவாத ஜூவும் ஜுடையா என்று சொல்லக்கூடிய யூத மதத்தின் வேதங்களும் சொல்லுகிறது, அதாவது தோரா சொல்லுகிறது என்பது யூத மதத்தினுடைய பழமைவாதிகளுடைய முடிவு. அவர்கள் இப்பொழுது பாலஸ்தீனத்துக்காகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் வேலை செய்து கொண்டு இருக்கிறார்கள். ட்ரம்போடைய எலெக்ஷன்லேயே அவங்க தலையிட்டு ட்ரம்பை ஜெயிக்க வச்சதே இந்த யுத்தத்தை நிறுத்துவதற்காகத்தான் என்பதெல்லாம் நாம் அறிவோம். ஆகவே நாங்கள் அதுக்கு பிறகு மெசையா ஆயிடுவோம். We pray for miracles. நாங்கள் எங்களுடைய கடவுளிடத்துல என்ன கேட்டுக்கிட்டு இருக்கோம்? அதிசயங்கள் நடக்க வேண்டும், அப்பொழுதுதான் நாங்கள் வந்து காப்பாற்றப்படுவோம் என்று கேட்டுக்கொண்டு இருக்கிறோம் என்று விரக்தி வயப்பட்டு பயங்கரமான ஒரு வீடியோவை வெளியிட்டு இருக்கிறார்கள். இது உலக வரலாற்றிலேயே இல்லாது. அதனால் தான் அதை முதலிலே குறிப்பிட வேண்டிய ஒரு இதாக செய்தியாக நாம் சொல்லுகிறோம். அடுத்தது, இப்படி நிறைய விரக்தி நிறைந்த வார்த்தைகள் இருக்கிறது. 41 இஸ்ரேலிய இராணுவ ஆஃபீஸர்ஸ், ரிசர்வ் ஆஃபீஸர்ஸ், நாங்கள் களத்துக்கு போக மாட்டோம் தெளிவாக சொல்லியிருக்கான். யார்? இஸ்ரேலிய இராணுவம். இராணுவத்தில் இவ்வளோ பெரிய விழிப்புணர்வு இருக்கிறது போற்ற தகுந்தது. எங்களை ஃபோர்ஸ் பண்ணி நீ சாவ வைக்கிற. அதாவது அந்த எழுதின அந்த கடிதத்தில் மெசேஜ் யாருக்கெல்லாம் போயிருக்கு? நெத்தன்யாகுவுக்கு, வார் மினிஸ்டருக்கு, களத்தில் இருக்கக்கூடிய தளபதிக்கு. Go for an exchange deal. நீ முறித்த அந்த கைதிகளை மீட்கின்ற அந்த டீலுக்கு நீ திரும்ப போ, நாங்கள் ஏன் சாவணும்? நீ திரும்ப போர் ஒப்பந்தத்தை மீறிவிட்டு உனக்காகவே நடத்துகிற யுத்தம். அதை பல முறை அழுத்தமாக சொல்லியிருக்கிறார்கள். It is an undemocratic வாருங்கிறாங்க. இது ஜனநாயக ரீதியான தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு அல்ல, அரசின் முடிவு அல்ல, அதனால அந்த யுத்தம் அல்ல அது. அந்த ஒரு போர் நிறுத்தத்தை பேசி அந்த ஹாஸ்டேஜஸை வெளியில கொண்டு வா, நாங்கள் சாவுறதை நிறுத்து. அதாவது அந்த வார்த்தைகள் எப்படி வருதுன்னா, Israel broke the exchange deal, became that we are being killed for them by the Israeli decisions. இஸ்ரேலுடைய முடிவுகளால் நாங்கள் செத்து கொண்டு இருக்கிறோம். அடுத்தது ட்ரம்ப் நெத்தன்யாகுவை கூப்பிட்டு சொல்லியிருக்கான், ஏயா காசாவில் ஹமாஸோட கைகளில் உன்னுடைய தோல்வி தவிர்க்க முடியாது, அதனால் நீ விட்காஃப் சொன்னதை அது இதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுவிட்டு நேரடியாக ஒரு டீலுக்கு போயிரு, நீ டீலுக்கு போனாதான் ஈரானோட நம்ம பேசுறதுக்கு வசதியாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்படியெல்லாம் இஸ்ரேல் குழம்பிட்டு இருக்கும்போது போராளிகள் Al Quds, eastern Khan Younis, northern Khan Younis, Beit Hanoun, இந்த 3 இடங்கள்ல நேற்று வச்சு காய்ச்சிருங்க. 3 பெரிய ஆம்புஷ். அதில் ஒரு கூட்டம் இஸ்ரேலி சோல்ஜர்ஸோட மனநிலையை சொல்லிட்டேன், விரக்தி வயப்பட்டு நிற்கான், நமக்கு இனிமேல் சாவுதாங்கிறத அவன் முடிவு பண்ணிட்டான். அதனால் அவங்கள துரத்தி ஒரு கூட்டம் இன்ஃபேண்ட்ரியை அடித்து அழித்து விட்டு ஆயுதங்களை எல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இப்போ இவன் அந்த அபு சபாபுங்கிறவனோட கூட்டத்துக்கு ஆயுதம் கொடுக்குறான். ஆனால் அதுக்கு ஈக்குவலான ஆயுதம் நேற்று அல் குத்ஸால் கைப்பற்றப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி கான்யூனிஸில் கேதரிங் ஆஃப் இஸ்ரேலி சோல்ஜர்ஸ் அவங்க எல்லாம் வந்து கூடும்போது ஒரு அடி அடித்து அழித்திருக்கிறார்கள். அடுத்தது ஒரு மெர்காவா டேங்கு, அதுக்கு பின்னாடி மெர்காவா டேங்கு பின்னாடி ஒழிச்சு வந்தவங்க, டேங்கில் இருந்தவங்க எல்லாரையும் அடிச்சிருக்காங்க. அவங்க மட்டுமே ஒரு 3 ஆம்புஷை பெரிய அளவில் நடத்திருக்காங்க. அல் குத்ஸ் வந்து அல் காசம் பிரிகேட்ஸ் வந்து காசா என்கிளேவுக்கு ராக்கெட்ஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த ராக்கெட்ஸ் இதில் சிக்கிம்ங்கிற ஏரியாவில் இருந்த செட்டிலர்ஸ்லாம் ஓடி இருக்காங்க. இது காசா வளாகத்தில் முதல்ல அக்டோபர் 7, 2023 போனாங்கல்ல அப்போ. அதுக்கு பிறகு அல் காசம் பிரிகேட்ஸு என்ன செய்திருக்காங்க, ஒரு இவர்கள் போய் தங்கி இருந்த ஒரு பில்டிங்கை ப்ளோ பண்ணியிருக்காங்க. அதுலேயும் நிறைய பேர் இறந்துருக்காங்க. அப்போ அல் காசம் அல் பிரிகேட் இவன் சாரா அல் குத்ஸுங்கிற அந்த அல் குத்ஸோட இன்னொரு ஃபேக்ஷன் வந்து ஜபாலியாவில் பயங்கரமான தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். ஆக இவனை இப்போ வந்து இப்போ எக்கச்சக்கமாக போய் அவங்க உள்ளே உட்காந்து இவன் விரக்தி வசப்பட்டு வெளியில் வர்றதுக்கு முன்னாடி அடி நிமித்துறான். அதான் அவன் சொல்லலாம், we are at point of no return. அங்கே போனால் கொல்லுறான், அங்கே போனால் இவன் சிறையில் போடுவேங்கிறான். ஆக நேற்று நடந்த உக்கிரமான தாக்குதலை நாம் இப்படி 3 அல் குத்ஸு, 2 காசம் பிரிகேட்ஸோட தாக்குதல், அடுத்தது முஹாஜிரின் ஸ்கூலுக்கு பக்கத்தில் அல் குத்ஸ் வந்து பேரல் பாம் எக்ஸ்ப்ளோஷன் ஒன்று நடத்தியிருக்காங்க. அதில் 100க்கு மேற்பட்ட 105 இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிந்திருக்கிறார்கள், காயம்பட்டும் இருக்கிறார்கள். ஹெலிகாப்டர் வழக்கமாக வரும், நேற்று ஹெலிகாப்டர் வந்த மாதிரி எந்த செய்தியும் இல்லை. அப்போ இராணுவத்தினுடைய விரக்தி, இவங்களோட அடி எல்லாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. இந்த அபு ஷபாப்னு ஒரு கூட்டத்துக்கு ஆயுதம் கொடுத்தானா, அவன் நேற்று கையை விரிச்சிட்டான், நாங்கள் ஒன்றும் இஸ்ரேலுக்காக வேலை செய்யணும். இவன் எங்கடா போய் அவன்கிட்ட வேலை செய்வான்? அவன் சொல்கிறான், இவனை எல்லாமே எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒரு தடவை ஜெயிலில் வச்சுருந்தோம், திரும்பியும் பிடிச்சி ஜெயிலில் வைக்கிறேன்னு. இப்போ இவன் இந்த அபு ஷபாப் குரூப்பு ஐஎஸ்ஐக்கு ஆயுதம் கொடுக்குறான்னு தெரிஞ்ச உடனே ஒரு பீதியை கிளப்புவதற்கு ஈரான் என்ன செய்யுதுன்னா, அது கையில் இருந்த ISIS காரணங்களை தூக்கில் போட்டுட்டு, இனி ஈராக்கும் தூக்கில் போட போகுது. இந்த ரெண்டு இடத்துலையும் நடக்கக்கூடிய தூக்கு எதை காட்டுகிறதுன்னு சொன்னால், டேய் முனாஃபிக்தனத்தை இத்தனை நடத்திக்கிட்டு இருக்கும்போது காட்டினேன்னா உங்களுக்கும் தூக்கு தான். இப்போ பாலஸ்தீன அத்தாரிட்டி இந்த அபு ஷபாப் குரூப்பை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான். இது இந்த குழப்பத்துக்கு இடையில இந்த சற்றும் தளராமல் தங்களுடைய தாக்குதலை நடத்தி கொண்டு இருக்கிறார்கள். இவன் சாப்பாடு கொடுக்குற இடத்துல இது வரைக்கும் 130 பேரை கொலை செய்திருக்கான், 1000 பேரை காயடைய செய்திருக்கான். அப்போ அது வந்து கில்லர் சோனுன்னு அதுக்கு பேர் வச்சுட்டானுவோ. இப்படி காசா வந்து பிணங்களின் குவியலாக இருக்கு. அது பாலஸ்தீன மக்கள் நேற்று 78 பேர் கொலை ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார்கள். ரஃபா எய்டு சென்டரில், டயரல் பலால, வெஸ்டர்ன் காசால, மவாசிங்கிற ஏரியாவில் 3 இடங்களில் இஸ்ரேல் நடத்திய வான்வெளி தாக்குதலில் 78 பேர் ஷஹீதாகி இருக்கிறார்கள். 55,000 தாண்டிட்டது என்பதுதான் நம்முடைய கணக்கு. அடுத்தது கிசான் அல் நிஜாருங்கிற இடத்துல சவுத் கான் யூனிஸில் அல் குத்ஸ் ஒரு பெரிய ஆம்புஷை நடத்தியிருக்காங்க. அல் குத்ஸ் 6-7 ஆம்புஷை நடத்திருக்காங்க. அவ்வளவும் பட்டியல் போடுவது, அதை செக்ரிகேட் பண்ணுறதும் நமக்கு ரொம்ப சிக்கலான விஷயமா இருக்குது, எதுவும் ரிப்பீட் ஆகிடக்கூடாது. அடுத்தது அதனால் 6ல் மேலவே நடந்திருக்கும், நம்ம வந்து அது அனாவசியமாக ரிப்பீட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். அடுத்தது ஹூத்திஸ். ஹூத்திஸ் மீது நேற்று இஸ்ரேலு தாக்குதல் நடத்தியிருக்கு. எங்கள் வழக்கமான அதே ஹுதைதா ஏர்போர்ட். இது அவங்க கடல் வழியாக சென்று தாக்குனதா பெரியாசா பீத்திக்கிட்டாங்க. அது சில தீ எரியிறதே வீடியோவில் வருது. ஆனால் அன்சாருல்லா அறிக்கை விடும்போது பெரிய சிக்னிஃபிகண்ட் டேமேஜ் எதுவும் இல்லை, நாங்கள் இன்னும் கணக்கும் பார்க்கல, இஸ்ரேலை தாக்கியது என்பது உண்மைதான், எங்களுடைய எண்ணெய் கிணறு ஒன்று பற்றி எரிந்தது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அதே இதில் அவங்க நாங்கள் இப்படி ஒரு திடீர் தாக்குதல் நடத்தி ஒரு பேரை உண்டு பண்ணிட்டு ஓடி போகிற ஆள் இல்லை, நாங்கள் குவாலிட்டேட்டிவ் தாக்குதலை நடத்துவோம்னு சொல்லி நேற்று பென்கொரியன் ஏர்போர்ட்டை தாக்கியிருக்காங்க. பென்கொரியன் ஏர்போர்ட்டில் இருந்து அந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா கப்பலை, பட்லின் குலாபு கப்பலில் வந்தவங்களில் 4 பேர் அனுப்பப்பட்டு இருக்கிறார்கள். அதுக்கு அவகாசம் கொடுத்துருக்காங்க, அதுக்கு பிறகு தாக்கி இருக்கிறாங்க. இனியும் பென்குரியன் ஏர்போர்ட்டுக்கு யாரும் தொடர்ந்து நீ இன்னும் கம்பெனிகள் நிறுத்தாத கம்பெனியை நிறுத்துன்னு சொல்லியிருக்காங்க. இந்தியா வந்து 19ஆம் தேதி வரைக்கும், ஜூன் 19 வரைக்கும் நிறுத்தி வச்சிருந்து இப்போ ஜூன் கடைசி வரைக்கும் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கு.
நேற்று இஸ்ரேல் முழுவதும் சைரன் சத்தம் அடி நிமித்திருங்க, வடக்கே இருந்து தெற்க வரைக்கும், தெற்கே இருந்து மேற்க வரைக்கும், மேற்கில் இருந்து கிழக்க வரைக்கும் ஃபுல்லாக சைரன் சத்தம். இதை இஸ்ரேலுடைய பத்திரிகைகளை sirens in hundreds of location, நூற்றுக்கணக்கான ஏரியாக்களில் நாங்கள் சைரன்ஸை அலாம கொடுக்க வேண்டி வந்தது. மக்கள் எல்லாம் தொடர்ந்து பதுங்கு குழியிலே உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்க. நேற்று greater Israel settlements in West Bank. நமக்கு இந்த வெஸ்ட் பேங்கில் தான் அந்த நக்கபான்னு சொல்லக்கூடிய அந்த ஆரம்ப காலத்தில் 7,50,000 பேர் ஒரே காலகட்டத்தில் அகதிகளாக ஆக்கப்பட்டார்கள். உலகெங்கிலும் வாழ்கின்ற அகதிகளில் 80% பாலஸ்தீன, 80% பாலஸ்தீன அகதிகள் என்ற நிலை வந்தது. இப்போ அந்த வெஸ்ட் பேங்கை தொடர்ந்து குறி வச்சுட்டு இருக்கு. புது செட்டில்மெண்ட்டுக்கு வழி இல்லை. ஜெருசலம் வரைக்கும் தாக்கி இருக்கு. அதோட மொத்த இஸ்ரேலுக்கும் அந்த சில பத்திரிகைகள் நம்மளுடைய இன்டர்செப்டர் மிசில் போச்சு அது இதுன்னு சொல்லலாம். அங்கே இன்டர்செப்டர் மிசிலை பற்றி ஏற்கனவே வார்னிங் கொடுத்துட்டான் எமனி ஃபோர்ஸஸ். என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், நீ இன்டர்செப்ட் பண்ணால் அது தூளாகும் பாரு, அது ஒவ்வொன்றும் வெடிக்கும் என்ன சொல்லி கொடுத்துட்டான். அதனால் நாங்கள் ஃப்ராக்மெண்டிங் மிசில்ஸ் தான் அனுப்புகிறோம், அணி அணியாக பிரிந்து தாக்கக்கூடிய மிசில் தான் அனுப்புகிறோம். அதனால் ரெண்டே மிசில் அனுப்புனா கூட மொத்த இஸ்ரேலின் ஒரு பெரும் பகுதியை அதை கவர் பண்ணிடுது. வெஸ்ட் பேங்குக்கு ஒரு மேற்கரைக்கு ஒரு மிசில் போதுங்கிற அளவில். இதுக்கடையில் இஸ்ரேலு யமனுடைய போர்ட்டில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் வெளியில் போயிருங்க, நாங்கள் தாக்க போகிறோம்னு சொல்லியிருக்கோம். அவங்க வந்து ஒன்றும் ஆகாது, நீங்கள் உட்கார்ந்துருங்க பார்ப்போம்னு சொல்லியிருக்காங்க அன்சாருல்லா. நேற்று அவர்கள் பல பலாஸ்டிக் மிசில் வழியாக நாங்கள் இஸ்ரேலை தாக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் நாங்கள் திருப்பி ரிவெஞ்செல்லாம் சொல்லலை, எங்களுடைய குவாலிட்டேட்டிவ் அட்டாக் என்று மட்டுமே சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது அதே மாதிரி கம்பெனிஸ் லீடிங் டு ஹைஃபா, ஹைஃபாவினுடைய துறைமுகத்துக்கு போகக்கூடிய கப்பல்கள் நிறுத்தி கொள்ள வேண்டும், இல்லையில் தாக்கப்படுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெஸ்ட் பேங்கில் நேற்று பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதுடைய அல்குஸ் பிரிகேட்ஸுக்கு ஒரு லாஸு. ஷேக் ரஹீக் பசாரத் என்ற அவங்களுடைய கமாண்டரில் ஒரு ஆள், இவர் 13 வருஷம் ஜெயிலில், இஸ்ரேலுடைய ஜெயிலில் இருந்து இப்பொழுது உள்ள எக்ஸ்சேஞ்சில் வெளியில் வந்தவர், அவரை ஷஹீதாக்கி இருக்கிறார்கள். அது மிகப்பெரிய ஒரு இழப்பு என பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாது பேசிக்கொள்கிறது. ஆனால் அவர் இஸ்ரேலிய இராணுவத்தை 3 முறை திணற அடிச்சிருக்காரு. 13 வருஷம் ஜெயிலில் இருந்துட்டு வந்து 53 நாள் ஜெயிலில் உண்ணாவிரதமும் இருந்திருக்காரு. 3 தடவை ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் வந்தது, கடைசியில் சுற்றிக்கிட்டானுவான், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். அது நார்த் வெஸ்ட் பேங்கில் அடிஷ்னல் என்ஃபோர்ஸ்மெண்ட்ஸ் 3 தடவை வந்ததுனால அது நடந்தது என்று சொல்கிறார்கள். அப்படின்னா அங்கே ஒரு பெரிய யுத்தத்தை அவர் நடத்தி இருக்கிறார். அடுத்தது அல் துஃபால பேராமெடிக்கல்ஸ் 3 பேரை கொண்டு இருக்காங்க, மருத்துவர்கள் 3 பேரை கொலை செய்திருக்கிறார்கள். இது இந்த பேராமெடிக்கல்ஸுடைய ஷஹாதத்தை உலகை உலுக்கி இருக்கிறது. உலகத்தில் உள்ள டாக்டர்கள் எல்லாம் கண்டித்து அறிக்கை விட்டிருக்கிறார்கள். பிரான்ஸு தனி பாலஸ்தீனம் வருவதை பின்வாங்கி கொண்டது, அது ஆதரவை பின்வாங்கி கொண்டது என்பதை நேற்று மறுத்திருக்கிறது. நாங்கள் உறுதியாக இருக்கிறோம், நிலத்தில் எப்படி தனி பாலஸ்தீனை கொண்டு வருவது என்பது பற்றி நாங்கள் ஆலோசித்து அதற்காக வேலை செய்து கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்திருக்கிறது. எங்களை பற்றி வந்த அந்த தகவல் பொய் என குறிப்பிட்டிருக்கிறது. ஈரானை பொறுத்த வரைக்கும் ஈரான் இப்போ கிடைச்ச புதிய தகவல்களை வச்சு தகவல்கள் வழி ரெண்டு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒன்று என்னன்னா, இஸ்ரேலோட ரகசிய நியூக்ளியர் டெவலப்மெண்ட்டுக்கு, அதாவது அணு ஆயுத உதவிக்கு, அணு ஆயுத சக்தியினுடைய அணு குண்டுகளை தயாரிப்பதற்கு ஆங்கில நாடும் இன்னும் பல ஐரோப்பிய நாடுகளும் உதவி செய்திருக்கிறது, அமெரிக்காவும் உதவி செய்திருக்கிறது என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இப்போ நீங்க எல்லாம் இப்படி உதவி செய்து இஸ்ரேலை வந்து அணு ஆயுதத்தில் பலப்படுத்திக்கிட்டு நாங்கள் வந்து யுரேனிய செறிவூட்டலுக்கே போகக்கூடாது, பேசிக் ஒர்க்குக்கே போகக்கூடாதுன்னு தடுக்கிறது என்ன நியாயம் என்ற கேள்வியை எழுப்பி இருக்கிறார்கள். இதைத்தான் நாங்கள் இப்போ அமெரிக்கா கொடுத்த அறிக்கைக்கு பதில் அறிக்கையாக கொடுக்க போகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே அங்கே பேச்சுவார்த்தைக்கு ஒன்றும் வேலை கிடையாது, நீ அங்கே என்கரேஜ் பண்ணுவோம் இங்கே டிஸ்கரேஜ் பண்ணி வாங்குற மாதிரி அவங்க தகவல் வருகிறது. அடுத்தது யூகே ஒரு சட்டம் போட்டிருக்குது, 300 கவர்மெண்ட் ஸ்டாஃபை எங்களுடைய காசா பாலிசி பிடிக்கலன்னா நீங்கள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாகத்தான் இருப்பீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்டாஃபு என்பதிலிருந்து ரிசைன் பண்ணிட்டு போயிருங்கன்னு சொல்லியிருக்கு. அதே நேரத்தில் பென்கருக்கு பொருளாதார தடையும் விதித்திருக்கிறது. பென்கருக்கு பிரான்ஸு, ஆஸ்திரேலியா, நெதர்லாண்ட்ஸு, நார்வே 3 நாடுகளும் பொருளாதார தடையை விதித்திருக்கின்றன. ஆனால் பென்கர் நித்தமும் கர்ச்சித்து கொண்டுதான் கிடக்கிறார். ஆக இந்த குளோபல் இஷ்யூல ஒரு பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், சிரியால இஸ்ரேலிய படைகள் முன்னேறி கொண்டு இருக்கிறது. ஒருவேளை காசாவில் இருந்து அவங்க அந்த விரக்தியெல்லாம் பார்க்கும்போது ஓடி போயிடுவாங்க. சிரியாவில் அவர்கள் ஆக்கிரமிக்கும் பகுதியை மீட்டெடுப்பதற்கு ஒரு பெரிய யுத்தம் தேவைப்படும். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாகிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.